இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Putra உலக வாணிப மையத்தில் அனைத்துலக புத்தக கண்காட்சி விழாவில் குயில் ஜெயபக்தி புத்தகங்கள். உலக வாணிப மையத்தில் வரும் மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அனைத்துலக புத்தக கண்காட்சி விழா மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. இந்த அனைத்துலக புத்தக கண்காட்சி விழாவில் குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் புத்தகங்கள் இடம்பெறுவதாக அந்நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் தெரிவித்தார்.
வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி ஐந்தாவது மாதம், அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று அனைத்துலக புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கின்றது. நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டாக நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சி விழா மிகவும் சிறப்பான ஏற்பாடுகளுடன் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த புத்தக கண்காட்சியை அதிகாரப்பூர்வமாக நமது பிரதமர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இருபத்தி மூணாம் தேதி தொடக்கம் ஜூன் ஒன்றாம் தேதி மட்டும் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த புத்தக கண்காட்சிக்கு பார்வைக்கும் விற்பனைக்கும் திறந்திருக்கும். குறிப்பாக இந்த புத்தக கண்காட்சி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளை எட்டியிருக்கிற காரணத்தினால் பல புதிய யுக்திகளை இந்த ஆண்டு அவர்கள் கையாள இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாது அனைத்துலக அது அனைத்துலகத்திலிருந்து அலை அநேகமாக நிறைய பங்கேற்பாளர்கள் இந்த இந்த ஆண்டு கலந்து கொள்ளவிருக்கின்றார்கள். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து நிறைய வெளியீட்டாளர்கள் இந்த புத்தக கண்காட்சி வரவிருக்கின்றார்கள். அதோடு உள்நாட்டு வெளியீட்டாளர்களும் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெறுகின்றார்கள். ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பத்தெட்டு நிறுவனங்கள், பதிப்பாளர்கள் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெறிருக்கின்றார்கள். அது ஆயிரத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு கடைகள் இந்த இந்த புத்தக கண்காட்சி பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்றால், இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளும் ஜெயபக்தி நிறுவனம் இந்த புத்தக கண்காட்சி இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாது எங்களது ஒரே நிறுவனம் தான் தமிழுக்காக தொடர்ந்து இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த இது போன்ற ஒரு அனைத்துலக புத்தக கண்காட்சியில் தமிழ் விடுபடக்கூடாது என்பதற்காகவே இந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த புத்தக கண்காட்சியில் ஈடுபட வேண்டுமானால் பொருட்செலவு நிறைய ஏற்படும். ஏன்னா இதற்கான கட்டணங்கள் அதிகம். இருந்தாலும் தமிழ் இருக்க வேண்டும் என்ற ஒரே நல்ல எண்ணத்தில் இந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் தொடர்ந்து இடம்பெறுகின்றோம். அனைத்து வாசகர்களும் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான், நீங்கள் புத்தகங்களை அதிகம் வாங்க வேண்டும் என்பதில்லை, ஆனால் இது போன்ற புத்தக கண்காட்சிகளுக்கு இந்தியர்களின் எண்ணிக்கை வர வேண்டும் என்பது அல்லவா. ஏனென்றால் இந்தியர்கள் எண்ணிக்கை எப்பொழுதுமே குறைவாக இருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். அந்த அந்த நிலை மாற வேண்டும். குறிப்பாக இந்தியர்கள் நிறைய பேர் இந்த ஆண்டு எங்கள் புத்தக கண்காட்சி வர வேண்டும் என்பதற்கு என்று நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். லெவல் ஃபோர் எங்களது புத்தக கண்காட்சி அது இருக்கின்றது, நீங்கள் வந்து பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாது நான் சொன்னது போல அனைத்துலக புத்தக கண்காட்சி என்பதால் எல்லா நாடுகளிலும் வந்து வெளியீட்டாளர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருடைய புத்தகங்களுக்கு எல்லாவற்றையும் பார்ப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. அண்மையில் கூட நாங்கள் சிங்கப்பூருக்கு சென்றிருந்தோம். அங்கும் ஒரு தமிழ் புத்தக கண்காட்சி முதன்முறையாக சிங்கப்பூர் எழுத்தாளர் சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. நிறைய, அதாவது அங்கு இருக்கின்ற எண்ணிக்கை, அதாவது தமிழர்களின் எண்ணிக்கையை பார்க்கும் பொழுது அங்கு வந்த மக்களின் எண்ணிக்கையை பார்க்கும்போது ரொம்ப அதிகம் நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு நிறைய வரவேற்பு கொடுத்தார்கள். எங்களுக்கும் அங்கு சென்று அந்த புத்தக கண்காட்சியை பங்கு பெற்றது மிக மகிழ்ச்சியாக அமைந்தது மிக மகிழ்ச்சியாக அமைந்தது. ஏனென்றால் அந்த அளவுக்கு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அந்த புத்தக கண்காட்சியில் வந்து கலந்து கொண்டார்கள். மூன்று நாட்கள் நடந்த அந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வரவேற்பும் ஆதரவும் எங்களுக்கு கிடைத்தது. அது போன்ற ஒன்று இங்கு மலேசியாவில் நடக்க வேண்டும் என்று நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் தனியாக புத்தக கண்காட்சி நடத்துகின்றோம். அப்போதெல்லாம் பார்க்கின்றேன் நிறைய பேர் அதாவது வாசக பெருமக்கள் வந்து அந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்கின்றார். ஆனால் அனைத்துலக புத்தக கண்காட்சி நம்மளுடைய இடம்பெறும் பொழுது அங்கு நம்முடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கின்றது. மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக, அதாவது மாற்று நமக்கு தெரியும், இங்கு நமக்கு மலாய் மலாய்க்காரர்கள் இருக்கின்றார்கள், சீனர்கள் இருக்கின்றார்கள், இந்திய இந்தியர்கள் என்று நாம் இருக்கின்றோம். மூன்று பேரும் சரிசமமாக அங்கு வந்து அந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்வார்களால் அது மிகச் சிறப்பாக. குறிப்பாக அங்கு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா குழந்தைகள், குறிப்பாக நான் பார்க்கின்றேன், குழந்தைகள் நிறைய பேர் வந்து அந்த புத்தக கண்காட்சியை பார்ப்பதை பார்க்கின்றேன். அதே போன்று பெரியவர்களும் நான் படித்த கல்வி மாணவர்களும் நிறைய பேர் இந்த புத்தக கண்காட்சி வருகின்றார்கள். ஆனால் நம்மளும் இந்தியர்களாகிய நாமும் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்று நமக்கு தேவையான புத்தகங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு நாம் நம் அது என்ன புத்தகங்கள் தான் புதிதாக வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். குறிப்பாக எல்லோருக்கும் பிடித்த புத்தகங்கள் அங்கு கிடைக்கும். எல்லா துறைகளையும் சார்ந்த புத்தகங்கள் இருக்கின்றன. குறிப்பாக எங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லா துறைகளையும் சார்ந்த புத்தகங்களும் அங்கு நான் காட்சிக்கு வைத்திருக்கின்றோம். அதற்கு பாலர் பள்ளியின் முதல் இடைநிலை பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் என்று எல்லா புத்தகங்களும் இருக்கிறது. அதை தவிர்த்து பெரியவர்களுக்கான நூல்கள், அதாவது க க கதை, நாவல்கள் மற்றும் தன்முனைப்பு என்று எல்லா பிரிவுகளிலும் புத்தகங்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த வாய்ப்பை நாம் அனைவரும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாய் இந்த நல்ல வேலையை கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றுதான், வாசிக்கும் பழக்கம்தான் ஒரு மனிதனை மேலோங்க செய்யும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், reading makes a man perfect என்று சொல்வார்கள். ஒரு மனிதனை முழுமைப்படுத்துவதே அவனுடைய வாசிப்பு தன்மைதான். இந்த வாசிப்பு தன்மைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து எங்களுடைய தாரக மந்திரமான நாளும் பெரிய நாளும் படிப்போம், வாசிப்பு அதுவே சுவாசிப்பு என்றெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கணும். இதெல்லாம் பொய் அல்ல, அதான் உண்மை.
உலகளாவிய அளவில் வெற்றி பெற்ற நாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அங்கு இருக்கின்றவர்கள் நிறைய வாசிக்கின்றார்கள். ஏஷியா நாட்டில் இன்றைக்கு ஜப்பான் இருக்கின்றது, நிறைய வெற்றி பெற்றிருக்கின்றது. அதே போல் கொரியா இருக்கின்றது, நிறைய வெற்றி. அவர்களுக்கெல்லாம் காரணம் என்று ஆய்வு செய்யும் போது அவர்களுடைய வாசிக்கும் தன்மை என்பதை உணர்கிறது. அதே போல நீங்கள் உலகிலேயே அதிக டெக்னாலஜி அதிகமாக இருப்பது ஜெர்மன் நாட்டிலே. அங்கு நீங்கள் சென்று என்றால் நூற்றுக்கு நூறு சதவீதம் மக்கள் வாசிக்கின்றார்களாம். அதுதான் அவருடைய மேன்மைக்கு காரணம் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் நாமும் வாசிப்போம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். இது போன்ற கண்காட்சிக்கு தமிழ் பள்ளி இல்லை என்று சொல்ல முடியாது. குறிப்பிட்ட அளவுதான் இதில் நம்முடைய வருகை இருக்கின்றது. அதனால் இன்னும் அதிகமாக இது போன்ற காலகட்டங்களில் இன்னும் அதிகமான ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் இதற்கு ஏற்பாடு செய்து குழந்தைகளை நாம் இது போன்ற கண்காட்சி கொண்டு வருவோமானால் நிறைய விஷயங்களை அவர் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும், அதே நேரத்தில் இவ்வளவு வாசிக்க வேண்டிய ஒரு கடல் போன்ற ஒன்று இருக்கின்றது என்பதை உணர்வதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு கொடுக்கலாம். திருக்குறள் புத்தகம் அண்மையில் நாங்கள் வெளியிட்டோம். ஆங்கில வடிவில் ஒன்றும், மலாய் புத்தகமாக ஒன்றும், அதுக்கு போல தமிழில் ஒன்றும் வெளியிடுகின்றோம். அது மட்டுமல்லாது மும்மொழிகளையும் சேர்த்து ஒரு புத்தகமாக வெளியிடுகின்றோம். ஆ மும்மொழிகளும் சேர்த்து வெளியிடுகின்றோம். நீண்ட நாள் கனவு இது எனக்கு. ஏறத்தாழ ஒரு பத்து ஆண்டுகள் நான் இதற்காக வேலை செய்திருக்கின்றேன். நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு புத்தகத்தை வடிவமைக்கும் போது பக்கங்கள் அதிகம் சென்றால் வாசிப்பதற்கு சிரமமாகிவிடும். அதோடு வாசிப்பதற்கும் சற்று யோசிப்பார்கள். அப்படி அல்லாது இந்த புத்தகத்தை மிகவும் சிறந்த நிலையில் ரொம்ப சுருக்கமாக மலாயிலும் சரி, ஆங்கிலத்திலும் சரி, தமிழிலும் சரி ரொம்ப சுருக்கமாக நாங்கள் செய்திருக்கின்றோம். அப்போது வாசிப்பதற்கு எளிமையாக இருக்கும். அது மட்டுமல்லாது விரைவாக வாசித்து பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக இது வெற்றி பெறும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் கடின உழைப்பு இதற்கு செய்திருக்கின்றோம். ஆஹ் இதனுடைய வெளியீடும் நிச்சயமாக சிறந்த முறையில் நடைபெறும் என்று நம்புகின்றேன். அதனால் அனைவரும் அதாவது திருக்குறளை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்களானால் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது கோட்பாட்களையும் மிக எளிமையாக உங்களுக்கு விளங்கும் வகையிலே மிகச் சிறப்பாக மும்மொழிகளிலும் நாங்கள் வெளியிடுகின்றோம்.
தொடர்ந்து நாற்பத்தி இரண்டாவது ஆண்டாக இந்த புத்தக கண்காட்சி விழாவில் குயில் ஜெயபக்தி பங்கேற்பது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று அவர் சொன்னார். மலேசிய மற்றும் தமிழ்நாட்டு எழுத்தாளர்களின் படைப்புகள், நாவல்கள், சிறுகதைகள், தன்முனைப்பு கவிதைகள் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெறுவதால் பொதுமக்கள் தங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை ஒரே இடத்தில் வாங்கிக் கொள்ளலாம். புத்ரா உலக வாணிப மையத்தில் பத்து தினங்களுக்கு நடைபெறும் அனைத்துலக புத்தக விழாவில் அதிகமான மலேசிய இந்தியர்களின் வருகையை எதிர்பார்க்கிறோம் என்று இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.